நம்ம கிச்சனில் என்ன பார்க்கலாம்.
இப்போ வந்து நம்ம முட்டை லாலிபாப் தான் பண்ண போகிறோம். அதுக்கு முட்டையை வேக வச்சு எடுத்துடலாம்.
உப்பு சேர்த்துக்கலாம்.
முட்டையை உரித்து வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து முட்டையை இதில் திருவி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி இந்த 3 முட்டையும் திருவிட்டு காமிக்கிறேன்.
இப்போ வந்து நான் வெங்காயத்தை நல்லா பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ முட்டையை திருவி வச்சிட்டோம். இப்போ வெங்காயம் போட்டுக்கிறோம். இல்லை வெங்காயம் போட்டு நம்ம சால்ட்டு போட்டுக்கலாம். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். வெறும் மிளகாத்தூள் இது ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம். இஞ்சி வந்து பொடியாக துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் தூவிக்கலாம். ஒரு ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கலாம். கடல மாவு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இதை நல்லா இந்த வெங்காயம் இதுமாரி பால் மாரி உருட்டி வச்சிடலாம். அப்படி கொஞ்சம் நீட்டமாக உருட்டி வச்சிடலாம். அப்போ தான் லாலிபாப் சைஸில் வரும்.
இந்த மாதிரி இது எல்லாத்தையும் உருட்டிட்டு காமிக்கிறேன்.
இந்த மாதிரி குச்சியில் சொருவி வச்சிடலாம் இதை. இப்போ வந்து நம்ம இதில் நனைச்சிக்கலாம். நான் வந்து ஒன்று போட்டு எடுத்துட்டேன், 2. எங்கள் பொண்ணு அதுக்குள்ளே வெளியில் போயிருந்தது. ஆனால் முட்டை போடும் போது வெடிக்குது. நீங்கள் வந்து மூடி வச்சுட்டு போடுங்க. அப்புறம் நான் போட்ட மாரி டமால் டுமின்னு வெடிக்க போகுது. அவ்வளோதான். சாஸ் வச்சா வெளிச்சத்தை காமிச்சிங்க. சாஸ் வச்சாச்சு. எக் லாலிபாப் ரெடி ஆகிட்டு வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Bye bye.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.